கிருஷ்ணகிரி மாவட்டம் காவேரிப்பட்டினம் அருகே ஜெகதாப் மற்றும் பாரூர் அரசு உயர்நிலைப் பள்ளிகளில் படிக்கும் மாணவ, மாணவிகளின் நீண்ட நாள் கோரிக்கையை நிறைவேற்றி வைத்த முன்னாள் பாராளுமன்ற காங்கிரஸ் உறுப்பினர் டாக்டர் செல்லக்குமாருக்கு பெற்றோர் ஆசிரியர் கழகத்தின் சார்பில் நன்றி பாராட்டு விழா நடைபெற்றது. கிருஷ்ணகிரி மாவட்டம் காவேரிப்பட்டினம் அருகே உள்ள ஜெகதாப் மற்றும் பாரூர் அரசு உயர்நிலைப் பள்ளியில் படிக்கும் மாணவ, மாணவிகளுக்கு போதிய அளவிற்கு பெஞ்ச் மற்றும் டெஸ்குகள் இல்லாததால் பெரும் அவதிப்பட்டு வந்தனர். இப்பள்ளி மாணவ, மாணவிகளுக்கு பெஞ்ச் மற்றும் டெஸ்க் வசதி செய்து கொடுக்குமாறு பள்ளி மாணவ, மாணவிகள் அப்போதைய காங்கிரஸ் நாடாளுமன்ற உறுப்பினர் டாக்டர் செல்லக்குமாரிடம் கோரிக்கை விடுத்தனர். இந்த கோரிக்கையை நிறைவேற்றிடும் வகையில் தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து சுமார் இருபது லட்சம் மதிப்பீட்டில் இருப்பள்ளிக்கும் பெஞ்ச் மற்றும் டெஸ்குகள் வழங்கப்பட்டது. இதனையடுத்து பள்ளி மாணவ, மாணவிகளின் கோரிக்கையை நிறைவேற்றி வைத்த முன்னாள் காங்கிரஸ் நாடாளுமன்ற உறுப்பினர் டாக்டர் செல்லக்குமாருக்கு பள்ளியின் பெற்றோர் ஆசிரியர் கழகத்தின் சார்பில் நன்றி பாராட்டு விழா நடைபெற்றது. இந்த பாராட்டு விழாவில் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் செல்லக்குமார் கலந்து கொண்டார். பின்னர் பள்ளியின் பெற்றோர் ஆசிரியர் கழகத்தின் சார்பில் பள்ளிக்கு தேவையான பெஞ்ச் மற்றும் டெஸ்குகள் வழங்கியதற்கு நன்றி தெரிவித்து பொன்னாடை போர்த்தி கௌரவித்தனர். இதனைத் தொடர்ந்து டாக்டர் செல்லக்குமார் பள்ளி மாணவ, மாணவிகளிடம் படித்தால் மட்டும் போதாது, நல்ல பழக்கத்துடன் ஒழுக்கத்தினையும் கடைபிடிக்க வேண்டும். அப்போதுதான் நினைத்தபடி உயர்ந்த நிலைக்கு தன்னை உயர்த்தி கொள்ள வழிவகுக்கும். ஆகையால் படி படிப்பதோடு நல்ல பழக்கங்களையும் வளர்த்து கொள்ளுமாறு கேட்டுக்கொண்டார். மேலும் இந்த நிகழ்வின் போது கிழக்கு மாவட்ட காங்கிரஸ் துணைத் தலைவர் பி சி சேகர், இளைஞர் காங்கிரஸ் மாநில பொதுச் செயலாளர் விக்னேஷ் பாபு, தொகுதி பொறுப்பாளர் ஆடிட்டர் வடிவேல், வழக்கறிஞர் அசோகன், மாவட்ட சேவாதள மாவட்ட தலைவர் தேவராஜ், மாவட்ட செயலாளர் ஹரி, வட்டார தலைவர் ராமமூர்த்தி, மாவட்ட இளைஞ இளைஞர் காங்கிரஸ் சென்னப்பன், இளைஞர் காங்கிரஸ் துணைத் தலைவர் கவியரசன், அருண்குமார், பள்ளியின் தலைமை ஆசிரியர் நந்தகுமார் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.